பப்ளிக் வாய்ஸ் தமிழ்நாடு நேயர்களுக்கு நவபாரதியின் பணிவான வணக்கங்கள். நாம் பகிர்ந்துக்க போகிற சினிமாவை சார்ந்த பல்வேறு விஷயங்களுக்கு நம்ம சேனல் வச்சிருக்கிற பேர் தான் வந்து கினிமா சினிமா. நீங்கள் சினிமா கேள்விப்பட்டிருக்கீங்க, அது என்ன கினிமா? ரொம்ப புதுசாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கினிமாங்கிற வார்த்தையில இருந்தாங்க சினிமாவே வந்துச்சு. என்னடா அது சினிமா தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். இதுகளுக்கெல்லாம் வந்து விடை வந்து 100 வருடங்கள் நாம் பின்னோக்கி போனோம்னா அது கிடைக்கும். அப்படிதாங்க 1888 தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து சினிமாவை வந்து இந்த உலகத்துக்கு கண்டுபிடிக்கணும்னு பல்வேறு வகையான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கார். இந்த உலகத்துக்கு வந்து மிகச்சிறந்த அறிவியல் சாதனங்களை கண்டுபிடிச்சதுல வந்து முதல்ல நிற்கிறவர் வந்து யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் தான். கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பொருள்களை தன் வாழ்நாளையில நிறைய முறை கண்டுபிடிச்சிருக்காரு. அப்படி அவர் கண்டுபிடிச்சதுல மிக மிக முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா மின்சாரமும் சினிமாவும். இந்த ரெண்டும் இரண்டு கண்கள் மாதிரி. ஏன்னா மின்சாரம் இல்லாமல் சினிமாவை இயக்கவே முடியாது. அது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? லைட்ஸை போட்டால் படம் எடுக்கலாம், லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணால் படம் பார்க்கலாம். அப்போ எத்தனை முரண்பாடான விஷயங்களை வந்து உடன்படுத்தி காட்டுறது தான் சினிமாங்கிறது வந்து தெரியுதுங்களா? அந்த கினிமாங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி சினிமாவாக மாறுச்சு அப்படிங்கிற இந்த சுவாரஸ்யமான டாபிக்குள்ள போகலாம். அந்த கினிமாங்கிறது 1888வது வருஷத்துல வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து இதை கண்டுபிடிக்கிறாரு. அப்ப டிக்கன்ஸ் அப்படிங்கிற அவருடைய உதவியாளர்கிட்ட வந்து இதற்கான கேமராவையும் இதற்கான ப்ரொஜெக்டரையும் கண்டுபிடிக்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து முன்வைக்கிறாரு. அந்த டிக்கன்ஸ் வந்து பல்வேறு வகையான ஆராய்ச்சிகளுக்கு பிறகு வந்து அவர் ஒரு கேமராவை கண்டுபிடிக்கிறார். அந்த கேமராவை கண்டுபிடிச்சதற்கு பிறகு 1894, அதான் உலகத்துக்கு சினிமாவை வந்து கண்டுபிடிக்கப்பட்ட வருடம். கிட்டத்தட்ட வந்து இன்னையிலிருந்து 125 வருடங்களுக்கு முன்னாடி வந்து உலகத்துக்கு சினிமா கண்டுபிடிக்கப்பட்டது. 1894வது வருடத்தில் வந்து லூமியர்ஸ் அப்படின்ற ரெண்டு ஜெர்மானியர்கள், லூமியர் பிரதர்ஸ்னு அவங்களுக்கு பேர். லூமியர் பிரதர்ஸ்ட கினிமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிடைச்ச உடனே அதை வந்து எப்படி வந்து அவங்க ஆரம்பித்து இதை வந்து நாம் எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள வந்து ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு. அந்த குழப்பத்தை வந்து அவங்க வந்து முதல்ல ஒரு பரிசோதனை முயற்சியாக என்ன செஞ்சு பார்த்தாங்கன்னா, அவங்களுக்குள்ள வந்து ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன், அதாவது வந்து எப்படின்னா வந்து ஒரு விஷயத்தை செய்து பார்ப்பதற்கு முன்னாடி ஒத்திகைன்னு சொல்கிறது மாதிரி ரெண்டு டிஸ்க்கு எடுத்துக்கிட்டாங்க அவங்க. அந்த ரெண்டு டிஸ்கில் வந்து உள்ள உள்ள டிஸ்கில் வந்து என்ன பண்ணாங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஒரு குதிரை ஓடுற மாதிரியான படங்களை ரெடி பண்ணிக்கிட்டாங்க. மேலே உள்ள டிஸ்கில் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு துவாரம் ஒன்று ஓட்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த படம் எந்த அளவுக்கு ஒட்டப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஓட்டையை போட்டுக்கிட்டாங்க. இப்போ உள்ளே இருக்கிற டிஸ்கை வந்து சுற்றி விடுறப்ப வந்து என்னாச்சுன்னா இந்த ஓட்டை வெளியே வந்து ஒவ்வொரு பிரதிகளாக வந்து தள்ளப்படையில் வந்து என்னாச்சுன்னா வந்து ஓடுகிற குதிரையுடைய காட்சி படிவம் வந்து தெரிகிறது மாதிரி அவங்களோட கண்ணுக்கு ஒரு விஷுவல் தெரிஞ்சுச்சு. அப்போ உள்ள நாம வந்து ஒரு ஃபிலிமை போட்டு கேமரா வந்து ஓடுச்சுன்னா நாம் எதை வந்து பார்க்கிறோமோ அது வந்து கண்களில் எப்படி பார்க்கப்படுகிறதோ அதே மாதிரி பதியும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் பாதிப்புல தான் வந்து லூமியர்ஸ் தங்களுடைய முதல் ப்ரோக்ராம், அதாவது அதுக்கு பேரே வந்து கினிமா லூமியஸ் அப்படின்றது வந்து 1895வது வருடங்களில் வந்து அவங்க வந்து செய்கிறாங்க. அப்போ லூமியர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா ஒரு 5 துண்டு துண்டாக உள்ள ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அதில் வந்து மிக முக்கியமாக வந்து அவங்க வந்து பயன்படுத்துனது எதுன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் பேனிங்கோ டில்ட் அப் டில்ட் டவுனோலாம் இல்லாமல் அவங்களுக்கு என்னென்னா கேமரா வச்சா ஒரு சின்ன பயம், இதை வந்து ஏதாவது அசைச்சோம்னா கேமரா வந்து தன்னுடைய தன்மையிலிருந்து விலகிருமோ, ஏன்னா எதுவுமே இந்த உலகத்துக்கு முதல் முறையாக கண்டுபிடிக்கல, அது அமைச்சூராக தான் கண்டுபிடிக்கப்படும். அப்படி கண்டுபிடிக்கப்படுறது வந்து காலப்போக்கில் டெக்னாலஜியாக மாறி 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 இன்றைக்கி இருக்கிற ஐமேக்ஸ் லெவலுக்கு வந்திருந்தாலும் அது முதன் முறையாக கண்டுபிடிக்கப்படையில இந்த மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையில தான் வந்து லூமியஸ் வந்து அவங்களுடைய முதல் படத்தை பதிவு பண்ணுறாங்க. 1895வது வருடத்தில் வந்து அவங்களுடைய முதல் படத்தோட பதிவு தான் இந்த உலகத்திற்கு கிடைத்த முதல் கினிமா, அதாவது முதல் சினிமா. அந்த முதல் கினிமாவை வந்து அவங்க வந்து எங்கேருந்து பதிவு பண்ணுறாங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரியை வந்து திறந்து பலாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வந்து அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து வெளியில் வருவாங்க. அப்படியே சின்னதாக வந்து காட்சி மாறி ஒரு ஆட்டு மந்தை கூட்டம் வந்து கூட்டமாக வருவது மாதிரியான ஒரு காட்சி. அப்புறம் இன்னொரு துண்டு காட்சியாக வந்து வேற ஒன்று என்ன பண்ணாங்கன்னா, தூரத்துலேருந்து ஒரு ரயில் ஒன்று புறப்பட்டு மெல்ல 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 கேமராவை நோக்கி வந்து கேமராவை தாண்டி அது செல்றது மாதிரியான ஒரு காட்சியை எடுத்தாங்க. இந்த காட்சியெல்லாம் எடுக்கிறப்ப வந்து பார்க்குற ஆடியன்ஸுக்கு இருந்த பிரமிப்பை விட லூமியர்ஸ்க்கு இருந்த பிரமிப்பு வந்து ரொம்ப ஆச்சரியமான பிரமிப்பு. ஏன்னா இந்த உலகத்துக்கே முதல் முதல்ல வந்து கினிமாவை, அதாவது சினிமாவை நாம தான் அறிமுகப்படுத்த போகிறோம்னு அவங்களுக்கு தெரியலை. தான் எடுத்த முயற்சி வந்து ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாவோ அல்லது ஒரு பரிசோதனையாவோ இல்லாமல் அவங்க எடுத்த ஒரு முயற்சி தான் அடுத்த 100-150 வருடங்களுக்கு இந்த உலகமே கொண்டாடுற மிகச்சிறந்த சினிமாவாக உருவாச்சுங்கிறதுக்கு மிகச்சிறந்த கல்வெட்டு. அப்படி எடுத்த அந்த 5 துண்டு படங்கள் தான் வந்து உலகத்தின் மிகச்சிறந்த ஆவணமாக வந்து இன்னைக்கு வர உலக சினிமா பார்வையாளர்களும் உலக சினிமா விமர்சகர்களும் உலகத்தில் சாதித்த அத்தனை சினிமாக்காரர்களும் கொண்டாடுகிற திரைப்படத்தின் துண்டு காட்சிகள். ஸோ இதுக்கு பிறகு வந்து தி கிரேட் ட்ரெயின் ராபரி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 துண்டு காட்சிகள். இந்த 12 துண்டு காட்சிகளுமே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 12 நிமிடங்கள் ஓடக்கூடியது. அதுக்காக ஒவ்வொரு காட்சியும் ஒரு ரீலுங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. கிரேட் ட்ரெயின் ராபரிங்கிற படம் வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்குதுன்னா, ஒரு ட்ரெயின் போயிட்டுருக்கு, அந்த ட்ரெயினை வந்து கொள்ளையடிக்கிறதுக்காக வந்து ஒரு 4-5 பேர் உள்ளே நுழைகிறாங்க. உள்ளே நுழைஞ்சு அந்த ட்ரெயினில் இருக்கிற ஸ்டேஷன் மாஸ்டரை வந்து கையை வந்து கட்டி போட்டுட்டு அங்கேருந்து புறப்பட்டு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மேலே வந்து ஒரு இடத்துல ட்ரெயினை நிறுத்துகிறாங்க. நிறுத்தி மக்கள் பயணிக்கிற இடத்துல வந்து ட்ரெயினை வந்து நிறுத்தின உடனே வந்து மக்களை எல்லாத்தையும் இறங்க சொல்கிறாங்க. இறங்க சொல்லி மக்கள்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் பறிச்சுக்கிட்டு வேகமாக ஓடுறாங்க. அப்போ வந்து ஒருத்தர் எதிர்குரல் கொடுக்குறான், அவனை துப்பாக்கியில் ஷூட் பண்ணிடுறாங்க. ஷூட் பண்ணதும் இப்போ வந்து மக்கள்கிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் பறிச்சுக்கிட்டு அவங்க வேகமாக ஓடி போய் ஒரு தாழ்வான தாழ்வாரத்துக்கு போன பிறகு அங்கே ஒரு 5 குதிரைகள் நிற்குது. அந்த 5 குதிரைகளில் ஏறி வந்து பயணப்பட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. இப்போ மக்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய பணத்தை பறி கொடுத்த வேதனையில் வந்து அடிபட்டு கீழே விழுந்தவனை தூக்குறாங்க. அந்த அடிபட்டு கீழே விழுந்தவன் வந்து இறந்தானா உயிரோடு இருக்கானாங்கிற டீட்டெயில் வந்து உண்மையிலே தெரியலை. ஏன்னா வந்து ஷார்ட்ஸ் கட் பண்ணாத வந்து ஒரு நேரடி விஷுவலாக இருந்ததுனால அந்த காட்சிகள் அந்த அளவில் தான் இருந்துச்சு. அப்படியான ஒரு சூழலில் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த ரயில் பெட்டிக்கு மறுபடியும் கேமரா வருது. ரயில் பெட்டிக்குள்ளே கேமரா வந்து உள்ளே போயில வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு சின்ன குழந்தை வந்து அந்த ஸ்டேஷன் அந்த ரயில் ஓட்டுற அவர்கிட்ட வந்து வருது. அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுதுன்னா, என்னடா அது ரயிலை ஓட்டுறவர் வந்து கைகால் கட்டப்பட்டு படுத்து கிடக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து கஷ்டப்பட்டு வந்து அவருடைய கைகளையும் கால்களையும் கட்ட அவுத்து விடுது. அவுத்து விட்டவுடனே அவர் என்ன பண்ணுறாரு, அன்னைக்கு இருந்த டெலஃபோனை எடுத்து வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ண இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வசனம் இல்லாமல், ரீ ரெக்கார்டிங் இல்லாமல், சப்தங்கள் இல்லாமல், எதுவுமே இல்லாமல், சலனமே இல்லாமல் அமைதியாக ஓடுது. ஸோ எந்த ஒரு டெக்னாலஜியுமே அப்ளை பண்ணாமல் நம்ம முன்னாடி வந்து ஒரு அமைதியான ஒரு விஷுவல் மட்டும்தான் ஓடுது. நாம தான் இதை புரிஞ்சுக்கிறணும். இப்படி தான் வந்து அந்த கினிமா அப்படிங்கிற ஒரு சினிமா வந்து நம்ம பார்வைக்கு வந்துச்சு. அப்போ வந்து இவருடைய தகவலை தெரிஞ்சுக்கிட்டு போலீஸ்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த திருடர்களை வந்து தேடி வந்து ஒரு இடத்துல வந்து பிடிச்சி அந்த திருடர்கள் திருடிய பணத்தை வந்து எப்படி வந்து அரசாங்கம் வந்து போலீஸ் வந்து தன்னுடைய இதை வச்சு மீட்டு எடுக்கிறாங்கன்றது தான் கிரேட் ட்ரெயின் ராபரி அப்படிங்கிற படம். ஸோ இப்படியா எடுக்கப்பட்ட the great train robbery படம் வந்து உலகத்தின் வந்து மிக முக்கியமான ஒரு படமாக வந்து இன்றைக்கும் சினிமா ஆர்வலர்களும் சினிமா விமர்சகர்களும் சினிமாவை கண்டுபிடித்த கண்டுபிடிப்பாளர்களும் சினிமாவை கண்டுபிடிப்பிலிருந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு வந்த மிகச்சிறந்த இயக்குநர்களும் கொண்டாடுகிற ஒரு திரைப்படமாக இருக்குது. ஏன் கொண்டாடுகிற திரைப்படமாக இருக்குன்னா, அதுதான் நம்ம சினிமாவுக்கெல்லாம் வந்து பாட்டேன் முப்பாட்டேன் தாத்தாங்கிற மாதிரி. இப்படியான இந்த கினிமா அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து கினிமாவே இருந்துக்கிட்டு இருக்கையில வந்து கினிமோட்டோகிராஃபின்னு தான் இருந்துக்கிட்டு இருக்கையில சினிமா அப்படின்னு மெல்ல மாறினது வந்து எப்படின்னா 1910களில். அந்த 10களோட துவக்கமாக வந்து என்ன முதல் விஷயமா நடந்துச்சுன்னா, பார்த்துக்கிட்டே இருந்த காட்சியை வந்து ஏன் வந்து நாம் வந்து தனித்து அண்மை காட்சியாக எடுக்கக்கூடாது, அதாவது க்ளோஸ்அப்ஸாக எடுக்கக்கூடாது அப்படின்னு வேற ஒரு டைரக்டர் வந்து யோசித்தான். அந்த யோசித்த டைரக்டருடைய சிந்தனை தான் வந்து ஒரு வைட் ஷாட்டை வந்து க்ளோஸ் ஷாட்டாகவும் லாங் ஷாட்டாகவும் மிட் ஷாட்டாகவும் பல்வேறு ஆங்கிளில் வந்து ஷார்ட்ஸாக கட் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்துச்சு. அப்படி உதவியாக இருந்த அந்த ஷார்ட்ஸை உருவாக்குனவருக்கு பேர் தான் வந்து கிரிஃபித். அந்த கிரிஃபித் அப்படிங்கிறவருடைய முழு பேர் என்னென்னா DW. Griffith. DW. Griffith mean David Wark Griffith. இந்த டேவிட் வாக் கிரிஃபித் தான் ஃபாதர் ஆஃப் எடிட்டர். அதாவது எடிட்டிங் அப்படிங்கிற படத்தொகுப்புக்கு அவர் தான் தந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உலகத்துக்கு அடுத்த சினிமாவிற்கான பார்வையை வந்து அவர் கொண்டு போய் சேர்க்கிறார். அப்போ உலகம் வந்து இதுவரை பார்த்த அமைதி சினிமாவில் இருந்து அடுத்த கட்டமாக வந்து ஒரு காட்சியிலிருந்து மற்றொரு காட்சிக்கு எப்படி வந்து மாறுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சார். அப்படி அவர் செஞ்ச விஷயத்தின் மூலமாக பார்வையாளனான ரசிகனுக்கு, ஆடியன்ஸுக்கு வந்து என்ன மாதிரியான அதிர்ச்சியெல்லாம் அந்த காட்சி வந்து உருவாக்குச்சுன்றதை பற்றி அடுத்த வரும் நிகழ்ச்சிகளை நாம் வந்து தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கோடு பேசுவோம். இதுவரை இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் இந்த நிகழ்ச்சி இருக்கிற குறைகளை சொல்வதன் மூலமாக எதிர்வரும் நிகழ்ச்சியில் நாம் மேலும் நல்ல பல விஷயங்களை உருவாக்குவதற்கு ஒரு உந்துகோலாக இருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.